நமக்கு பயிற்சியை எளிமை பண்ணி அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி கையில கொடுக்குறாரு.
அட்டகாசமான கிளாஸ். எல்லாம் மாயை என்பதை முழுமையாக உணர்த்தி இருக்கிறார் நமக்கு.
varahi amman potri, வரம் தரும் அன்னையே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லி அவளை அழைச்சோன்னா போதும், அவ நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிப்பா. நீங்க இதுதான் கேட்கணும் இதுதான் கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. அம்மா நீயே கதி, நீயே சரணம், எல்லாமே நீதாம்மா, என்னை காப்பாத்து தாயே அப்படின்னு அவ காலை பிடிச்சிட்டா போதுங்க. அவளே எல்லாத்தையும் பாத்துக்குவா. எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நல்லதை மட்டுமே நம்ம கிட்ட வச்சு கெட்டதை நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரம் கொண்டு போயிடுவா. ஆனா நம்ம சென்னையில வடபழனியில ஒரு கோயில் இருக்கு, வாராகியம்மனோட திருக்கோயில் இருக்கு, சிவன் கோயிலுக்கு முன்னாடியே. அது ரொம்ப சின்ன கோயில் தான், ஆனா அம்மா ரொம்ப அழகா இருப்பா அதுல. அவளை நீங்க எப்படி பாவிக்கிறீங்களோ, தோழியாவா, சகோதரியாவா, அன்னையாவா, அக்காவா, எப்படி நீங்க அவளை வந்து அனுசரிக்கிறீங்களோ அதை போலவே நம்மளோடவே அவ இருந்துட்டு இருப்பா. ibc mangai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கௌரி, மலையாள ஜோதிடர். நம்ம இன்னைக்கு ராஜயோகம் நிகழ்ச்சியில வாராகி அம்மையோட panchami tithi. இந்த panchami tithi வாராகி அம்மைக்கு ரொம்ப உகந்த திதி. வாராகி அம்மனுக்காக நம்ம இருக்க போற ஒரு அற்புதமான விரத நாள். இந்த panchami திதியில நம்ம என்னென்ன பண்ண போறோம், வாராகி அம்மனை நம்ம எப்படி வழிபட்டா அவ நம்ம கிட்ட சீக்கிரமா வந்துருவா அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு வழிபாட்டு முறை சின்னதா. varahi amman potri, வரம் தரும் அன்னையே போற்றி அப்படின்னு நம்ம சொல்லி அவளை அழைச்சோன்னா போதும், அவ நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிப்பா. varahi amman கிட்ட என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நீங்க இதுதான் கேட்கணும் இதுதான் கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. அம்மா நீயே கதி, நீயே சரணம், எல்லாமே நீதாம்மா, என்னை காப்பாத்து தாயே அப்படின்னு அவ காலை பிடிச்சிட்டா போதுங்க. அவ ஓடி வந்து உங்களை அரவணைச்சுப்பா. ஆனா அவ இருக்கிறா, அவ தான் பண்றான்றதே நம்மளுக்கு தெரியாம சன நேரத்துல அவ எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டே இருப்பா. அப்படி ஒரு தெய்வம், அற்புதமான தெய்வம். நம்ம வாராகி அம்மனை நம்ம பல வடிவுல உள்ள அம்மனை நம்ம தரிசிக்கிறோம், பார்க்கிறோம், கும்பிடுறோம், எல்லாமே பண்றோம். varahi amman வந்து அதுக்கு முற்றிலும் மாறுபட்டவள். அவ எல்லார் வீட்லயும் நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ இதெல்லாம் வந்து வீட்டுல வச்சு வழிபடலாமா, இங்க varahi amman படத்தை வச்சு வழிபடலாமா? சந்தோஷமா வழிபடலாம். நீங்க அவளை என்னைக்கு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரீங்களோ அன்னைக்கே வந்து அவ வந்து நம்மளோட நம்ம குடும்பத்துல ஒருத்தி ஆயிடுவா. அவ என்ன செய்யறா, ஏது செய்யறா, எப்படி செய்யறா, அதுக்கு நம்மளுக்கு வார்த்தையே கிடையாது, அதை சொல்லவே முடியாது. அவளே எல்லாத்தையும் பாத்துக்குவா. எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நல்லதை மட்டுமே நம்ம கிட்ட வச்சு கெட்டதை நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரம் கொண்டு போயிடுவா. அவளுக்காக ஒரு விசேஷமான நாள் தான் panchami. இந்த panchami திதியில நம்ம அப்படி என்ன அந்த வாராகி அம்மனுக்கு நம்ம எப்படி வழிபட்டால் அவள் வந்து நம்ம கிட்ட இன்னும் நெருக்கமா வருவா அப்படின்றதுக்கான ஒரு சின்ன பதிவு தான் இது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்குங்க. அதன் பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்றதுனால தான் நம்மளுக்கு அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்குது அப்படின்றது நம்மளோட நம்பிக்கை. அதே மாதிரி varahi amman கிட்ட நம்ம எப்படியெல்லாம் நம்ம கேட்கணும், என்னெல்லாம் செய்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமோ, நம்ம அப்படித்தானே ஒருத்தர் நம்ம கிட்ட பழகும் போதோ பேசும்போதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுறதும் பழகுறதும் அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செய்யும் போதுதான் அவங்க மேல நம்மளுக்கு அதிகமான ஈர்ப்பு வருது. அதே மாதிரிதான் கடவுள்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நெய்வேத்திய பொருட்களை வச்சோ வழிபாட்டு முறைகளை பயன்படுத்தியோ மூல மந்திரங்களை சொல்லியோ நம்ம சொல்லும் போது அவங்க இன்னும் நெருக்கமா நம்ம கிட்ட இருப்பாங்க. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு வழித்துணையாவே இருப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரி சில வழிபாட்டு முறைகளை நம்ம மேற்கொண்டுகிட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைன்னு. இப்போ panchami திதியில நிறைய பேர் வந்து விளக்கேற்றது வழக்கம். இப்போ varahi amman கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயில்கள்ல போய் வழிபடுறதுக்குன்னு வாராகி அம்மனுக்குன்னு தனித்தனியான திருத்தலங்கள்னு வந்து பெருசா எங்கேயுமே கிடையாது. ஆனா நம்ம சென்னையில வடபழனியில ஒரு கோயில் இருக்கு, வாராகி அம்மனோட திருக்கோயில் இருக்கு, சிவன் கோயிலுக்கு முன்னாடியே. அது ரொம்ப சின்ன கோயில் தான், ஆனா அம்மா ரொம்ப அழகா இருப்பா அதுல. அந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம அன்னைக்கு வந்து மஞ்சள் மாலை, விரல் மஞ்சள் மாலை, விரலி மாலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மஞ்சள் மாலை சாற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இது கோயில்ல தான் போய் சாத்தணும்னு கிடையாது. நம்ம வீட்டுல இருக்க விக்கிரகத்துக்கோ varahi amman திருவுருவ சிலைக்கோ அல்லது திருவுருவ படத்திற்கோ மஞ்சள் மாலை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நம்ம அந்த மஞ்சள் மாலை கட்டி போடலாம், மாற்றலாம். எத்தனை மஞ்சள் வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களோட படத்துக்கு ஏத்த மாதிரி 5, 7, 9 இத மாதிரி எண்ணிக்கையில ஒற்றைப்படை எண்ணிக்கையில அந்த மஞ்சள் மாலை கட்டி நம்ம போட்டு வழிபடலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதை பண்ணும்போது ரொம்ப விசேஷமான ஒன்றுதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்ற தீபம், அவங்களுக்கு என்ன தீபம், ஏற்ற தீபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூன்றும் கலந்து அவங்களுக்கு ஒரு விளக்கு எப்பயுமே ஒரு தூங்கா விளக்கு ஏத்தி வச்சோம் அப்படின்னா அதுல எப்பயுமே varahi amman வந்து குடிக்கொள்ளுவான்றதுல மறுப்பே கிடையாதுங்க. அவங்களுக்கு என்ன அப்படி சிறப்பா நம்ம நெய்வேத்தியம் பண்ணலாம்? அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து மாதுளம்பழம்.
மாதுளம் பழமும் மரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் அனைத்துமே அவங்க ரொம்ப விரும்பி எடுத்துக்குவாங்க. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் சரி, எந்த கிழங்கு வகையாக இருந்தாலும் சரி, அதை கொஞ்சம் வேக வச்சு அதுல தேனோ நாட்டு சர்க்கரையோ கலந்து அவங்க முன்னாடி வச்சுட்டீங்கன்னா போதும், அவங்க அழகா வந்து அதை எடுத்துக்குவாங்க. அவங்க வந்ததுக்கான அறிகுறிய நம்மளுக்கு நிச்சயமா காட்டுவாங்கங்க. மாதுளம் பழத்துல அப்படி என்னங்க விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், அதாவது 7 வாரம் 11 வாரம்னு கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, வீட்டுல குடும்பத்துல சொத்து பிரச்சனைகள் இருக்கு, பண பிரச்சனைகள் இருக்கு, இல்ல வேலை கிடைக்காம, திருமணம் கிடைக்காம, ஒண்ணுமே இல்லைங்க, மனசு நிம்மதியே இல்லை, சாந்தமே இல்லை, என் குடும்பத்துல அமைதியே இல்லை, எந்த இடத்துல இருந்து எந்த பிரச்சனை வரும்னே என்னால கணிக்கவே முடியல, அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா கூட அவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஒரு 7 செவ்வாய்க்கிழமை குறைஞ்சது வச்சுக்கோங்க. 7 செவ்வாய்க்கிழமையில நீங்க என்ன பண்ணுங்க, மாதுளம் முத்துக்கள், மாதுளம் பழத்தை உரிச்சு அதுல இருக்க முத்துக்கள் எடுத்து அதுல கொஞ்சம் தேன் கலந்து வச்சீங்கன்னா அம்மா வந்து அதை ரொம்ப அன்போட ஏத்துக்குவா. அவளுக்கு அந்த மாதுளை முத்துக்களை பார்க்கும்போது மாணிக்க பரல்களா தெரியுமா. அதுல அம்பாள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுக்கான பலனை சீக்கிரமா கொடுப்பான்றதுதான் ஐதீகம். சரி, பஞ்சமின்னு சொல்லிட்டு நான் என்னடா இது இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேனேன்னு நீங்க யோசிக்க வேண்டாம். இந்த panchami திதியை பத்தி நான் சொல்றேன். இந்த பஞ்சமியில சரி ஓகே, வெளில செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் நீங்க செய்ய சொல்றீங்க, சரி, panchami திதியில அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு, panchami tithi, அஷ்டமி, அதாவது தேய்பிறை வளர்பிறை 2 இது இருக்கு. இந்த தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில அவளுக்கு இத மாதிரி விசேஷமா நம்ம panchami திதியில பண்ற மாதிரியே பண்ணோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு சில பலன்கள் உண்டு. இந்த panchami திதியில என்ன விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்புன்னு பாத்தீங்கன்னா 8 அகல் விளக்குகள். இந்த 8 அகல் விளக்குகள் நல்லெண்ணெய் ஊற்றி அவள் படத்துக்கு முன்னாடி, திருவுருவ படத்திற்கு முன்னாடி சிகப்பு துணி விரிச்சு அது மேல 8 அகல் விளக்கு வெற்றிலை வைத்து 8 அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷம் panchami tithi அன்னைக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, தேங்காய் தீபம். இப்ப நிறைய பேருக்கு அது தெரிய வந்திருக்கும், தேங்காய் தீபம் ஏத்துறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேங்காய் தீபம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒண்ணுங்க. panchami திதியில நம்ம வாராகி அம்மனுக்கு அதை நம்ம வீட்டுல பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பு. ஒரு தாம்பூல தட்டுல வாழை இலை விரிச்சுக்கோங்க. வாழை இலை விரிச்சு அதுல பச்சரிசிய கொட்டி தேங்காய சரி சமமா உடைச்சுக்கணும். சரி சமமா உடைச்சு அந்த இதுல மஞ்சள் குங்குமம் குங்குமம் இட்டு அந்த 2 தேங்காயும் அந்த அரிசி மேல வச்சுட்டு அதுல தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தீபம் ஏற்றும் போது நமக்கு நற்பலன்கள் நிறைய கிடைக்கும். அம்மனோட அருள் கிடைக்கும், நம்மளோட பிரச்சனைகள் தீரும், சங்கடங்கள் தீரும், சந்தோஷங்கள் வந்து தீரும், வந்து நம்மளுக்கு தீரும். அதாவது சந்தோஷங்கள் நம்மளை வந்து அடையும் அப்படின்றத சொல்றேன் நான். இது கிடைக்கும் போது என்ன ஆகும், இதை எத்தனை panchami நம்ம செய்யலாம்? நீங்க ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க, எனக்கு இத்தனை நாள்ல இத்தனை மாசத்துல இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், நான் இதை தொடர்ந்து ஏத்துறேம்மா. நீங்க பிரச்சனையே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இதை செய்யும் போது தெய்வம் நம்மளோட இருந்து அனுகிரகிக்கிறத நம்மளால உணர முடியும். ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி, ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை, நல்ல நண்பர்கள், நல்ல சுற்றத்தார் நம்மளுக்கு அமையிறத நம்மளால உணர முடியும். ஏன்னா அவகிட்ட வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பகைவர் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கவே இருக்காதுங்க. பகைவரை தவிடு பொடி செஞ்சிடுவா அவ. அந்த மாதிரி அந்த நாள்ல நம்மளுக்கு அவளுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள் என்னென்ன, விரலி மஞ்சள் மாலை சாத்தி, பஞ்ச தீபம், அதாவது இந்த தேங்காய் தீபம் ஏற்றி, இது கூட நம்ம அந்த 8 விளக்குகள் ஏற்றும் போது இன்னும் ரெட்டிப்பாக நம்மளுக்கு பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்துல அவளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியங்களை நம்ம செஞ்சு ஆகாரமா அவளுக்கு கொடுக்கும் போது பானகரம் இன்னும் அவளுக்கு, பானகம் வந்து அவளுக்கு வந்து இன்னும் ரொம்ப விசேஷமான ஒரு பிடித்த உணவுன்னே சொல்லலாம். அதையும் அவளுக்கு பிடிச்சதே நம்ம செய்து வச்சோம் அப்படின்னா அவ நம்ம கிட்ட எப்பயுமே ரொம்ப அன்பாவும் அனுசரணையாவும் நடந்துகிட்டே இருப்பாங்க. இந்த panchami திதியில இதை பண்றது மட்டும் இல்லாம வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இந்த நாட்கள்ல கூட அவளுக்கு அந்த நான் சொன்ன 8 தீபங்கள் ஏற்றி வழிபடும் போது நம்மளுக்கு இன்னும் ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். இந்த 8 தீபங்கள் அப்படின்றது 8 அஷ்டமிக்குண்டான விஷயங்கள். ஓகேங்களா? 8 அஷ்டமி நீங்க தொடர்ந்து தொடர்ந்து நீங்க இந்த விளக்குகளை ஏற்ற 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 உங்களுக்கு எல்லா வித சுகங்களும் சௌபாகியங்களும் கிடைக்கும்ன்றதுல எல்லளவும் சந்தேகமே கிடையாதுங்க. அதனால நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறையை நீங்க ஃபாலோ பண்ணி அவளோட திருமூல மந்திரத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ண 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 நம்மளோட அருகாமையிலேயே நம்ம கூட ஒருத்தியாவே அவளை நீங்க எப்படி பாவிக்கிறீங்களோ, தோழியாவா, சகோதரியாவா, அன்னையாவா, அக்காவா, எப்படி நீங்க அவளை வந்து அனுசரிக்கிறீங்களோ அது போலவே நம்மளோடவே அவ இருந்துட்டு இருப்பா. அவளோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் அந்த சந்தோஷத்தை அடைவீங்கன்னு நான் நம்புறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நம்மளுக்கு பயிற்சியை எளிமை பண்ணி அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி கையில கொடுக்குறாரு.
அட்டகாசமான கிளாஸ்.
எல்லாம் மாயை என்பதை முழுமையாக உணர்த்தி இருக்கிறார்.
இப்போ எப்படி பாக்குறாங்க உங்களை அந்த ரோல் நீங்க பண்ணும்பொழுது?
I think accept கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிலர் பண்ணிட்டாங்க, ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அப்பாவுக்கு வந்து நீங்க மீடியால இருக்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காதுன்றது நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கீங்க.
அப்பாவுக்கு வந்து என்னன்னா போட்டோக்கு நிக்கிறதுக்கே பிடிக்காது. அப்பா வந்து போட்டோக்கு நிக்கிறதுக்கோ அந்த மாதிரி வீடியோல நிக்கிறதுக்கோ he is like not comfortable.
So நீங்க ரெண்டு பேரும் வீட்டில் சண்டைலாம் போட்டு பேசிக்காமலாம் இருப்பீங்களா?
ஏங்க சொல்லுங்க.
நீங்க.